எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உதார குணம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீதிமொழிகள் 11:25. ஒரு நகரின் பகுதிக்கு வயது முதிர்ந்த பிச்சைக்காரன் வந்தானாம். அவனது செருப்பு அறுந்து போயிருந்தது. அதை தைத்து தருமாறு செருப்பு தைப்பவனிடம் வேண்டினானாம். காசு இல்லாமல் தைக்க முடியாது என்று மறுத்து விட்டானாம். பின்பு ஒரு ரொட்டி கடைக்கு சென்றானாம். கடைக்காரன் எதுவும் தராமல் அவரை விரட்டி விட்டான். பெரிய பிரபுவுடைய மாளிகைக்கு சென்றாராம். அவர்களும் அண்ட விடாமல் ஏசி விரட்டி விட்டனர். மிகவும் சோர்ந்து போய் ஏமாற்றத்துடன் ஊரின் ஒரு பகுதிக்கு சென்றானாம். அங்கு ஏழை மக்களின் குடிசைகள் நிறைந்திருந்தது. ஒரு மண்மேட்டில் ஒரு செம்படவன் தன் மனைவி மற்றும் 7 குழந்தைகளுடன் வாழ்ந்து வந்தானாம். எல்லாராலும் விரட்டப்பட்ட அந்த வயது முதிர்ந்த பிச்சைக்காரன் அந்த வீட்டில் பசி தீர உணவு உண்டானாம். அந்த குடும்பம் அவனை இன்முகத்துடன் வரவேற்றுதாம். தங்களிடமிருந்த உணவை பகிர்ந்து கொடுத்தார்கள். மறுநாள் காலை ஒரு அதிசயம் நடந்தது. பிச்சைக்காரன் சாப்பிட அமர்ந்தபோது பல தட்டுகளில் விதவிதமான உணவுப் பொருட்கள் நிரம்பியிருந்தது. செம்படவனும் அவனது குடும்பமும் வியப்பில் ஆழ்ந்தனர். அடுத்த கணம் அந்த பிச்சைக்காரன் தேவதையாக மாறி, உங்கள் மனசு மிகவும் கருணை உள்ளது, அதனால் உங்கள் வீட்டில் என்றும் உணவுக்கு பஞ்சமே இருக்காது என்று வாழ்த்திவிட்டு சென்றதாம். ஆம், உதார குணமுள்ள ஆத்துமா செழித்ததை நாம் பார்க்கிறோம். வேதவசனமும் இவ்வாறு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். இதே போல ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். எலியா பஞ்சகாலத்தில் வாழ்ந்தபோது ஆண்டவர் சாரிபாத் என்ற ஊருக்கு போ, அங்கே உனக்கு போஷிப்பதற்கு ஒரு ஆளை நியமிப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதே போல அவர் சாரிபாத் ஊரிற்கு சென்று அங்கு உள்ள ஒரு விறகு பொறுக்கி கொண்டிருந்த ஒரு பெண்ணிடம் சென்று அப்பம் சுட்டு தரும்படி அவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த பெண் மறுக்காமல் கீழ்ப்படிந்து தனக்கு ஜீவனத்திற்கென்று வைத்திருந்த சிறு மாவையும் அந்த எண்ணெயில் ஒரு அப்பத்தை சுட்டு முதலாவது அந்த தெய்வ மனிதருக்கு கொடுக்கிறார். கொடுத்ததினால் அந்த பஞ்சகாலம் முழுவதும் அந்த பானையில் மா செலவழிந்து போகவில்லை என்று வேதத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆம், எனக்கன்பானவர்களே, நாம் உதார குணத்தோடு ஈர மனமுள்ளவர்களாய் இருக்கும்போது நம்முடைய ஆத்துமா செழிக்கும். அது மாத்திரமல்லாமல் நாம் மற்றவர்களுக்கு எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும் என்று வேதம் சொல்லுகிறது.
நாம் கொடுப்பதால் தான் நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாய் இருக்கிறோம். வாரி இறைத்தும் விருத்தியடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமையடைவாரும் உண்டு என்று சொல்கிறது. கொடுப்பதற்கு தயங்காமல் வாரி இறைக்கும்போது இறைக்கிற கிணறு தான் ஊறும் என்ற பழமொழி போல நாம் கொடுப்பதினால் மீண்டும் பெற்றுக்கொள்கிறவர்களாய் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகவே நாம் உதார குணமுள்ளவர்களாய் நாம் பிறருக்கு நன்மை செய்வோம். அன்று ஏழை விதவை தன்னிடமுள்ள அனைத்தையும் ஆண்டவருக்கு காணிக்கையாய் கொடுத்தாள். அதனால் இன்றும் அவளது பெயர் வேதத்தில் இடம்பெற்றிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நாம் செழிப்புடையவர்களாய் வாழ்வதற்கு நம்மால் ஆன நற்கிரியைகளை பிறருக்கு செய்வோம். உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, அன்று சாரிபாத் விதவை தனக்கு இல்லாத நிலைமையிலும் ஆண்டவரே மனமுவந்து ஒரு ஊழியர்களுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம் அப்பா. அந்த உதார குணம் பஞ்சகாலம் முழுவதும் அவளுக்கு செழிப்பை கொடுத்ததை இன்று பார்க்கிறோம். அதே போல் எங்களது வாழ்க்கையிலும் நாங்கள் உதார குணமுள்ளவர்களாய் ஆண்டவரை வாரி இறைக்கத்தக்கதான நல்ல குணநலன்களை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.